ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி அப்படின்னு ஸ்ரீமன் நாராயணனை பாடுவோம். அவர் யாருங்க ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னா, வாமன அவதாரத்துல சின்ன பிராமணரா வந்து மூணு அடி நிலம் வேணும்னு மாவலி சக்கரவர்த்திட்ட கேட்பாரு. மூணு அடி தானே அளந்துக்கோங்க அப்படின்னு ஆணவத்துல மாவலி சொல்லும் போது ஒரு அடியில பூமியையும் அடுத்த அடியில உலகத்தையும் அளந்துட்டு மூணாவது அடி எங்க வைக்கன்னு கேட்கையில மாவலி சக்கரவர்த்தி தன்னோட தலைய கொடுத்தாராம். அப்படி அவர் பாதாள லோகத்துக்கு போயிட்டார். அந்த மாவலி சக்கரவர்த்தி பாதாள லோகத்துல இருந்து தன்னோட மக்கள்லாம் நலமா இருக்காங்களான்னு பாக்குறதுக்காக இந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு வருவாங்களாம். அவங்கள வரவேற்கிறதுக்காகத்தான் இங்க பூக்கோலம் இட்டு மக்கள் எல்லாம் காத்திருக்காங்களாம். எதற்காக அந்த மூன்றாவது அடி தலை அளந்தார் அப்படின்னா, இந்த உலகத்தையே நான் தான் ஆள்றேன், இது என்னோடது அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம உடைமை கொண்டாடிக்கிட்டே இருக்கோம், ஆணவத்துல இருக்கோம்ல. இந்த ஆணவம் எல்லாம் கடவுளோட ஒரு காலடிக்கு தான் சமம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம இந்த உலகத்துல வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடுறோம். அனைவருக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.